நான் என்னோட பெயர் திருவள்ளுவர். நான் திருக்குறள் ஏட்டிருக்கேன். என்னோட மனைவியின் பெயர் வாசுகி அம்மையார். வாஸ் என் வாசுகி அம்மையார் உணவு பரிமாறும் போது ஒரு கிண்ணத்தில் தண்ணியும் ஊசியும் வைப்பார். ஆனால் நான் ஒரு முறை கூட அதை பயன்படுத்தவில்லை. நான் வந்து மயிலாப்பூரில் பிறந்தேன். திருக்குறளில் முப்பால் உன்றது அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். அறத்துப்பாலில் முப்பத்தெட்டு அதிகாரம் முன்னூத்தி எண்பது குறள், பொருட்பாலில் எழுபது அதிகாரம் எழுநூறு குறள், காமத்துப்பாலில் இருபத்தஞ்சு அதிகாரம் இருநூத்தி ஐம்பது குறள். மொத்தம் சேர்த்தா நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள். இதை தமிழில் மொழிபெயர்த்தவர் பரிமேலழகர். நன்றி. கடல் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தா பெருமை, அறன் வலியுறுத்தல், இல்வாழ்க்கை, வாழ்க்கை துணை நலம், மக்கள் பேறு, அன்புடைமை, விருந்தோம்பல், இனியவை கூறல், செய்நன்றி அறிதல், நடுநிலைமை, அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை, பிறனில் விழையாமை, பொறை உடைமை, அழுக்காறாமை, வெஃகாமை, புறங்கூறாமை, பயனில சொல்லாமை, தீவினை அச்சம், ஒப்பரவறிதல், ஈகை, புகழ், அருளுடைமை, புலால் மறுத்தல், தவம், கூடா ஒழுக்கம், கல்லாமை, வாய்மை, வெகுளாமை, இன்னா செய்யாமை, கொல்லாமை, நிலையாமை, துறவு, நைவந்தல், அவார்த்தல், ஊழ், இறைமாட்சி, கல்வி, கல்லாமை, கேள்வி, அறிவுடைமை, குற்றம் கடிதல், பெரியாரை துணைக்கோரல், சிற்றினம் சேராமை, தெரிந்து செயல்வகை, வலியறிதல், காலமறிதல், இனமுணர்தல், தேர்ந்து தேர்தல், தேர்ந்து வினையாற்றல், சுற்றம் தரை, பொச்சாவாமை, செங்கோன்மை, கொடுங்கோன்மை, வெருவந்த செய்யாமை, கண்ணோட்டம், ஒட்டாதல், ஊக்கமுடைமை, மடியின்மை, ஆழ்வினை உடைமை, இடுக்கண் நலியாமை, அமைச்சு சொல்வன்மை, வினை தூய்மை, வினை துன்பம், வினை செயல்வகை, தூது, மன்னரை தேர்ந்தெழுதல், குறிப்பறிதல், அவை அறிதல், அவை அஞ்சாமை, நாடு அரண் பொருள் செயல்வகை, படைமாட்சி படை செய்கை, நட்பு நட்பு ஆராய்தல், பழமை தீ நட்பு கூடா நட்பு, பேதமை புல்லறிவாண்மை இகல், படைமாட்சி படைத்திறம் தெரிதல், உட்பகை, பெரியாரை பிழையாமை, பெண்வழி சேரல், வரவின் மகளிர் கள் உண்ணாமை, சூது மருந்து குடிமை, மானம் பெருமை, சான்றோன்மை, பண்புடைமை, நன்றி செல்வம், நாணன்மை, பொய் செய்வ உழவு நல்குரவு, இரவு இரவச்சம், கயமை, கைநகுத்தல், குறிப்பறிதல், பொன் சுமைதல், நாணமுனைந்தல், காய்தல், சிறவரை, நாணம் துறைவத்தால் அழகி உரைத்தல், பிரிவாற்றாமை, படைகளிடங்கள், கண்விதி பழிதல், பசுபரு பருவர தனிப்படர்கள் இணைந்தவர் குணமால் கண்ணனாலே உரைத்தல், பொய்து கண்டீரங்கள், உரம் நல நத்தல், நெஞ்சோடு கிளத்தல், நிறையறிதல், அவையின் விரும்பல், குறிப்பறி உறுத்தல், புணர்ச்சிடுவர், புலவி புடை நொடுக்க மூடல் வகை. இப்ப அறத்துப்பால எனக்கு பிடிச்ச ரெண்டு அதிகாரம் சொல்லட்டா? கடவுள் வாழ்த்து.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றனால் ஆய்பயனென்கொல் வாயால் அறிவன் நற்றார் தொழார் எனக்கு மலமிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலைமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை நிலாநடியை சேர்ந்தார்க்கு யாண்டும் விடும்ப இலர். இருள் சேர் இறைவனும் சேராதெழுவன் பொருள் சேர் புறப்புரிந்தான் மாற்று. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றான் நீண்டு வாழ்வார். தமக்கோமை இல்லாதான் தான் சேர்ந்த கல்லால் மனக்கவலை மாட்டல் அரிது. அறவாளி அங்ஙனம் தான் சேர்ந்த கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோயில் போலும் இருகோலும் இரவே எண்குணத்தான் சாலை வணங்காத் தலை. பிறவி பெருங்கடல் நீந்தவன் நீந்த இறைவனடி சேராதார். இப்போ நான் வந்து இப்போ பொருட்பால் சொல்லட்டுமா? எனக்கு பிடிச்ச அதிகாரம் சொல்கிறேன். நாற்பது. கல்வி. கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எண்ணென்ப ஏழை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. கண்ணுடையார் கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். உவப்பத் தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உடையார் முன் இல்லார் போல் ஏ கற்றும் கல்லார் கடையரே கல்லாதவர். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. யாதானும் நாடாமல் சூதானும் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்புடைத்து. தாமின் குறுவது உலகின் புறக்கன்று தாம் ஒருவர் கற்றறிந்தார். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவனுக்கு மாடல்ல மற்றையவை. ஏழாவததிகாரம் மக்கள் பேறு. பெறுமவற்றுள் யாரறிவதில்லை அறிவறிந்த மக்கள் பேறு அல்ல பிற. எழுபிறப்பும் தீயவை தீண்டாப் பழிபிறங்கா அன்புடை மக்கள் பெறின். தம்பொருள் என்பதாம் மக்கள் அவர்பொருள் தம்தம் வினையா வரும். அமிழ்தினும் ஆற்றல் இனிதே தம் மக்கள் சிறுகை அளாவியகூழ். மக்கள் மெய் தீண்டல் உலகின்பம் மற்றதம் சொற்கேற்றல் இன்பம் செவிக்கு. குழலினிது யாழினிது என்பதாம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். தந்தை மகன் காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல். தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கெல்லாம் இனிது. ஈன்ற பொழுதின் பெருதுவக்கம் தன் மகனைச் சான்றோர் எனக் கேற்றத்த மகன் தந்தை காற்றும் உதவி அவை இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனுஞ் சொல். இப்ப காமத்துப்பால் சொல்லட்டுமா? நூத்தி ஒன்பது. கா தகையணங்குறுத்தல். அணங்குகொல் ஆய்மயிர் கொல்லோ வனப்புலை மாதர்கோள் மாலும் வெண்ணெஞ்சு. நோக்கினான் நோக்கெதிர் நோக்குதல் தாங்கணக்கு தானே கொண்டனத்து உடைத்து. பண்டது என் கூற்றென்பதனை நீ என்னேன் பெண்டகையால் பேரமார் பட்டு. கண்டார் உயிருள்ளும் தோற்றத்த பெண்டகை பேதைக்கு அமர்ந்தனகன். குற்றமோ பொன்னோ பிணையோ மருகுதல் நோ நோக்கம் இம்மூன்றும் உடைத்து கொடுமுருவம் கோடா மறைப்பின் நடுங்கினாய் செயலமன் இவர்கண் கடாஅக் கயிற்றின்மேற் கட்படா மாந்தர் படாஅ முலைமேல் துயில் ஒண்ணுதற்கோவ உடைந்ததை நாட்பினும் நண்ணாரும் உறுப்பும் எட்டீடு. பிணையே மருகுதல் நாணும் உடையார்க்கு அணியவளோ எய்திலர் தந்து உண்டார்கண் நல்லது அருநர காமம்போல் கண்டார் மகிழ் செய்தல் இன்று. இப்ப நான் வந்து நூத்தி பத்தாவது அதிகாரம் குறிப்பறிதல் சொல்லட்டுமா? இரு நோக்கி இவளுங்கண் உள்ளது ஒரு நோக்கம் நோய் நோக்குண்ட நோய் மருந்து. கண்டார் உயிருள்ளும் இப்ப குறிப்பறிதல் நூத்தி பத்தாவது அதிகாரம் சொல்லட்டுமா? இரு நோக்கி இவளுங்கண் உள்ளது ஒரு நோக்கம் நோய் நோக்கொண்டு நோய் மருந்து. கண் களவு கொள்ளும் சிறுநோக்கம் காமத்தில் அன்பாகம் அன்று பெரிது. நோக்கினால் நோக்கி இறைஞ்சினால் லப்தவர் யாப்பியும் அட்டி அணி. குறிகண்டு நோக்காமை அல்லால் ஒரு கண் சிறகடித்தால் பொருளனகும். யான் நோக்கும் காலை நில நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்லனகும். உறாஅத் தவற்போல் செலினும் செறாஅச் சொல் ஒல்லை உணரப்படும். செறாஅச் சிறு சொல்லும் செற்றார் போல் நோக்கும் அறாஅ அன்று பெரிது. அசையற்கு உண்டன்றோ ஏ அறியா நோக்கம் அசையிலப் பையனகும். ஏதிலார் போலப் பொது நோக்கு நோக்குதல் காதலார் கண்ணே உள. கண்ணோடு கண்ணினை நோக்குகின் வாய்ச் சொற்கள் என்ன பயனும் இல.